வணக்கம், நான் Annachi Arumugapandian. சிரிப்போம் சிந்திப்போம் என்ற நிகழ்ச்சியின் அரசியல் பார்வை. அருமை நண்பர்களே, 2 நாட்களாக உலகெங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு பாடல் கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே என்ற ரீமிக்ஸ் பாடல்தான். கள்ளத்தனம் கொண்ட கருணாநிதி வாழ்கவே என்ற பாடல் தான் இன்றைக்கு உலகெங்குமே ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இந்த பாடல் 10 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டன. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் பிரச்சார குழு இந்த வீடியோவை, இந்த ஆடியோவை எடுத்திருக்கிறது. இது நாகூர் ஹனிபா அவர்கள் பாடப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் நாகூர் ஹனிபா குரல் அல்ல. அவருடைய பாடல், அவருடைய இசை, அவருடைய மெட்டு. ஆனால் எல்லாவற்றையும் மாற்றி, அந்த வார்த்தைகளை மாற்றி அவர் பாடியது போலவே பாடி எடுத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் நாம் பல ஆண்டுகளாக கேட்டிருக்கின்றோம், ரசித்திருக்கின்றோம். ஆனால் இதிலே இவ்வளவு வன்மமும் இவ்வளவு தனிப்பட்ட ஒரு மனிதனை இழிவுபடுத்துகின்ற நோக்கமும் இருக்குமா என்று நாம் யோசிக்கவே இல்லை. கேட்டோம், ஒருவருக்கொருவர் தாக்கிக் கொள்கிறார்கள் என்று நினைத்துவிட்டு அதோடு நாம் அதை மறந்து விடுகின்றோம். ஆனால் இப்போதுதான் இந்த பாடலின் வலி தமிழக முதல்வருக்கு தெரிந்திருக்கிறது. அதுவும் நேற்று துரைமுருகன் பேசுகின்ற போதுதான் அந்த வலி, சாட்டை துரைமுருகன் பேசுகின்ற போதுதான் இந்த வலி நம்முடைய முதல்வருக்கு தெரிந்திருக்கிறது போலும். ஆகவே அவரை கைது செய்ததின் மூலம் இதை முடக்கிவிடலாம் என்று நினைத்தார். பூகம்பமாக வெடித்துவிட்டது. இன்றைக்கு அது ஒவ்வொருவர் மொபைலிலும் இந்த பாடல்கள் வரிசையாக வந்து கொண்டே இருக்கிறது. எதை தட்டினாலும் கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே அல்லது கள்ளத்தனம் கொண்ட கருணாநிதி வாழ்கவே என்று தான் வருகிறதே தவிர வேறு வழியே இல்லாமல் அந்த அளவிற்கு இன்றைக்கு ஒரு பரவலாக்கப்பட்டு விட்டது. இது ஒரு நல்ல அரசியலா என்று கேட்டால் இது ஒரு கேடுகெட்ட கேவலமான அரசியல். ஒரு மனிதர்களை இழிவுபடுத்துகின்ற ஒரு செயலை ஆரம்பித்து வைத்தது, அரசியலாக்கி ஆரம்பித்து வைத்தது எது, யார் என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம்தான் என்று கண்ணை மூடிக்கொண்டு சொல்லிவிடலாம். அதற்கு முன்பு இருந்தவர்கள் காமராஜருக்கு முன்பு காங்கிரஸ்காரர்கள், அதற்கு முன்பு இருந்தவர்களெல்லாம் இது போன்ற கெட்ட வார்த்தைகளை, தனிமனித தாக்குதல்களை, ஆபாச வார்த்தைகளை யார் மீதும் உச்சரித்ததே கிடையாது. இதற்கு மூல விதை பெரியார் தான். பெரியார் விட்டு அண்ணா அவர்கள் பிரிந்து வந்தபோது பெரியார் வைத்த அந்த விமர்சனங்கள் தான் ஆபாச வார்த்தைகள்.
பெரியார் அண்ணாவையும் கலைஞரையும் திராவிட முன்னேற்ற கழகத்தவரையும் சகட்டு மேனிக்கு திட்டி தீர்த்து விட்டார். அதற்கு பதிலாக அண்ணா வாய் திறக்கவில்லை. ஆனால் கலைஞர் போன்றவர்கள், கலைஞருக்கு அடுத்த கட்ட தலைவர்கள் எல்லாம் பெரியாரை கேவலமாக பேசி திட்டி தீர்த்து விட்டார்கள். ஆக மூல விதை யார் என்று சொன்னால் அது பெரியார் தான். அதன் பிறகு அதை அந்த அரசியலை வளர்த்தவர்கள் யார் என்று கேட்டால், இந்த கேடுகட்ட அரசியலை, இந்த கேவலமான அரசியலை, இந்த தனிப்பட்ட முறையில் தாக்குகின்ற அரசியலை வளர்த்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தவர்கள் தான். அதிலே முதன்மையானவர் கலைஞர். எந்த தலைவரையும் மிக கேவலமாக பேசுகின்ற ஆற்றல் கலைஞர் அவர்களுக்கு உண்டு. காமராஜரையே, பெருந்தலைவர் காமராஜரையே கருவாட்டுக்காரி மகன், கட்டைப்பேடிக்காரன், எருமை தோலன் என்றெல்லாமே பேசியிருக்கின்றாரே. அது மட்டுமல்ல, ரஷ்யாவுக்கு பெருந்தலைவர் காமராஜர் செல்கின்றார். அந்த நேரத்தில் கலைஞர் அவர்கள் எழுதுகின்றார், முன்னாடியெல்லாம் நாங்கள் ரஷ்யாவுக்கு எருமை தோலைத்தான் ஏற்றி அனுப்பினோம், ஆனால் இன்றைக்கு எருமையே அனுப்புகிறோம் என்று பேசியவர் தான் கலைஞர். அப்ப தலைவன் எவ்வழியோ அவ்வழியில் தானே தொண்டன் இருப்பான். ஆகவே அவருக்கு பின்னால் அவருடைய தொண்டனாக இருக்கக்கூடிய வெற்றி கொண்டான் போன்றவர்களெல்லாம் பேசியதை நாம் காதிலிருந்து ரத்தம் வந்துவிடும். அந்த அளவுக்கு கீழ்த்தரமான ஆபாசமான வார்த்தைகளை அள்ளி வீசுவதிலே வெற்றி கொண்டான் போன்றவர்கள், தீப்பொறி ஆறுமுகம் போன்றவர்கள், வண்ணை ஸ்டெல்லா தமிழ் பெண் எவ்வளவு கேவலமாக பேசுவார்கள் கேட்டிருக்கின்றீர்களா? இப்படியெல்லாம் பேசித்தான் அவர்கள் பிரபலமாகி கொண்டார்கள். ஆனால் அந்த அரசியல் அப்படியே தொடர்ந்து வந்தது. இப்போது சைதை சாதிக் போன்றவர்கள் அல்லது சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்றவர்கள் இப்போது அதை பிடித்துக் கொண்டு ஆடுகின்றார்கள். இதையெல்லாம் கட்டி கேட்கின்ற, தட்டி கேட்கின்ற பொறுப்பு யாருக்கு இருக்கிறது என்று கேட்டால் தலைவருக்குத்தான் உண்டு. அதை ஸ்டாலின் அவர்கள் செய்திருக்க வேண்டும், செய்ய வேண்டும். கலைஞரிடத்திலே பற்ற அந்த கற்ற வித்தையை நம்முடைய வைகோ அவர்கள் அதை கையில் எடுத்தார்கள். வைகோ அவர்கள் சாதாரணப்பட்டவரா? ஸ்டாலின் அவர்களை தனிப்பட்ட முறையிலே பேசினாரே, சைதை அந்த சாதிக் பாட்சா அவருடைய கொலை வழக்கிலே நேரடி தொடர்பு இருக்கிறது, உன்னை நான் ஒரு கொலைகாரன் என்று சொல்கிறேன், இதற்கு ஒரு வழக்கு போடு என்று ஸ்டாலினை பார்த்து கேட்டவர் தானே. அவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? எடப்பாடியார் மீதும் எடப்பாடியார் தாய் மீதும் எந்த அளவிற்கு கேவலமான வார்த்தைகளை உச்சரித்தார் ஆ ராசா? அவருக்கு தானே இன்றைக்கு எம்பி பதவி, மந்திரி பதவி எல்லாம் இருக்கிறது.
ஆகவே இப்படி ஆபாசமாக பேசுகிறவர்களை கட்சியில் இருந்து ஒதுக்கினால்தான் அந்த கட்சியில் ஆபாச பேச்சாளர்கள் குறைவார்கள். இதை எல்லா கட்சியும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் அதிகமான ஆபாச பேச்சாளர்கள், அருவருக்கத்தக்க பேச்சாளர்கள். எதற்கெடுத்தாலும் உடனே குடும்பத்தை எடுத்து விடுவார்கள். அவர்கள் முதலில் பேசி பார்ப்பார்கள், வெற்றி பெற முடியவில்லை என்றால் உடனே குடும்பத்தை தாக்குவதற்கு ஆரம்பித்து விடுவார்கள். இதுதான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசியல். ஆகவே இன்றைக்கு தான் செய்த வினைதான் இன்றைக்கு பின்னாடி வந்திருக்கிறதே தவிர இது ஒன்று பெரிதல்ல. எதை விதைக்கின்றாயோ அதுதான் வரும். எதை விதைக்கின்றீர்களோ அதுதான் உங்களுக்கு அந்த பலனாக கிடைக்கும். ஆகவே நீங்க ஆபாசத்தையும் அருவருப்பையும் தனிமனித வெறுப்புகளையும் நீங்கள் விதைத்தீர்கள், அது இன்றைக்கு அறுவடை வந்திருக்கிறது. இன்னும் கேவலமாக வரும் போல் தெரிகிறது. ஆனால் இது ஆரோக்கியமான அரசியல் அல்ல. அரசியல் பேச வேண்டும், ஒருவருக்கு ஒரு விட்டுவர் கொடுக்காமல் பேச வேண்டும், ஒருவர் செய்த தவற்றுக்களை சுட்டிக்காட்ட வேண்டும். ஆனால் அந்த இடத்திலே எந்த இடத்திலும் ஆபாசமான வார்த்தைகள் வரக்கூடாது, எந்த இடத்திலும் குடும்பத்தை இழுக்கக்கூடாது என்ற சுய கட்டுப்பாடோடு இருக்கின்ற போது ஒரு நல்ல அரசியலை நாம் எதிர்பார்க்கலாம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற வரையில் இதை எதிர்பார்ப்பது என்பது கஷ்டம். காரணம், பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் இன்றைக்கு அதில் தான் இருக்கின்றார்கள். சம்பத் அவர்கள் பேசாத பேச்சா? அவரை வைகோடு இருக்கின்ற பொழுது கலைஞர் அவர்களை எவ்வளவு கேவலமாக பேசியிருக்கின்றார். இந்த கள்ளக்குடி ரயில் நிலையத்திலே அவர் தலைவர் அவர்கள், கலைஞர் அவர்கள் தலை வைத்து படுத்தார் என்பதை அவர் அவருடைய பாணியிலே சொல்கிறார்கள். கலைஞர் அவர்கள் தலை வைத்து நின்று கொண்டிருந்த ரயிலிலே தலை வைத்து படுத்தார், ஆனால் ரயில் இரண்டாவது தண்டவாளத்தில் வந்தது என்று. அதை விட இன்னும் கேவலமாக, படு கேவலமாக பேசியவர் சம்பத். ஆனால் இன்றைக்கு அவர் உங்க கூட தான் இருக்கிறார். அப்படி என்று சொன்னால் உங்களுடைய ஆபாச அரசியல் எப்படி போகும்? நீங்கள் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நால்வர் அணி என்று ஒரு அணி இருந்தது. இதற்கு முந்தைய தேர்தலுக்கு முந்தைய தேர்தலில் விஜயகாந்த், வைகோ, கம்யூனிஸ்ட் கட்சிகள், திருமாவளவன், நால்வர் அணி. இந்த நால்வர் அணியும் கலைஞரை பேசாத பேச்சா? திருமாவளவனே பேசியிருக்கின்றாரே பல பேச்சுகள் கலைஞரை. ஆகவே சகட்டு மேனிக்கு திட்டுவது, அரசியலில் இருந்து அரசியலுக்கு அப்பாற்பட்ட பேச்சுகளை எல்லாம் திட்டுவது என்பது வைகோ போன்றவர்களுக்கு, சம்பத் போன்றவர்களுக்கு எல்லாம் ஒரு மிகப்பெரிய அவர்களுக்கே உரிய பாணி அது, அதிலே திருத்துவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆகவே அடுத்தவரை குறை கொண்டு பேசுகின்ற போது நமக்கு இனிக்கிறது. இன்றைக்கு அதே பேச்சை நம் மீது திருப்புகின்ற போது நமக்கு கசக்கிறது. இதுதான் நமக்கு இருக்கின்ற ஒரு பலகீனம். ஆகவே இதை எப்படி நிவர்த்தி செய்வது? இந்த ஆபாச அரசியலை, கேடுகட்ட ஆபாச அரசியலை நாம் எப்படி விலக்குவது என்றால், ஒவ்வொரு அரசியல்வாதியும் சுய பரிசோதனை செய்து கொண்டு தங்கள் கட்சிக்காரர்களுக்கு, தங்கள் கட்சி தொண்டர்களுக்கு இதற்கு மேல் யாரும் ஆபாச வார்த்தைகளால் பேசக்கூடாது, தனிப்பட்ட முறையிலே யாரையும் யாரும் விமர்சிக்க கூடாது. அப்படி விமர்சித்தால் உடனடியாக கட்சியில் இருந்து சஸ்பெண்ட், எந்த விதமான விசாரணையும் இன்றி தற்காலிக நீக்கம். கிருஷ்ணமூர்த்தியை ஒரு குஷ்பு அவர்களை பற்றி கேவலமாக பேசிவிட்டார். ஒரு 5-6 நாள் சஸ்பெண்ட்ல இருந்தார் போல. அதுக்கு பிறகு சேர்த்துட்டார். அதுக்கு பிறகு வந்த உடனே மோடியை பற்றியும் அண்ணாமலை பற்றியும் அவதூறாக பேசுகிறார். இந்த கண் துடைப்பு வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. உடனே அவனை நீக்கிவிட வேண்டும், கட்சியிலிருந்தே நீக்கிவிட வேண்டும், இந்த பக்கமே வரக்கூடாது என்று நீங்கள் 2 பேர்கள் மீது நடவடிக்கை எடுத்தால் அதற்கு மேற்பட்டவர்கள் பேச மாட்டார். நீங்கள் ஒரு தொண்டன் மீது நடவடிக்கை எடுத்தாலே கூட ஆ ராசா போன்றவர்கள் அல்லது மற்ற நம்முடைய பொன்முடி போன்றவர்கள் எல்லாம் தங்கள் வாயை அடக்கிக் கொள்வார்கள். தண்டனைக்கே தண்டனை கொடுத்தாச்சு, இனி நமக்கும் தண்டனை வந்துவிடும் என்று அவர்களும் நாகரிகமாக பேசுவதற்கு முயற்சி எடுப்பார்கள். ஆகவே யார் விதைத்தார்களோ அந்த விதை அவர்களுக்கே கனியாகி பலன் தந்து கொண்டிருக்கிறது. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் தான் இந்த ஆபாச அரசியலை விதைத்தது, இன்றைக்கு கனி தந்து கொண்டிருக்கிறது. இந்த கனியை சாப்பிடுகின்ற போது ரொம்ப கசப்பாக இருக்கிறது. காரணம், நாம் அவ்வளவு குற்றங்களை செய்து கொண்டுதான் இன்றைக்கு பொறுப்பிலே இருந்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் அதை பிறர் எடுத்து சொல்லுகின்ற போது அது நமக்கு ரொம்ப வலியை தரும். நிச்சயமாக இன்றைக்கு 2-3 நாட்களாக முதல்வர் தூங்கியே இருக்க மாட்டார். அந்த அளவுக்கு வலி, அந்த அளவுக்கு அந்த வார்த்தைகளிலே சண்டாளன் என்பது மிகப்பெரிய வார்த்தை. சாதிய பேர் இருக்கிறதாக சொல்கிறார்கள். இதுவரைக்கும் கூட எனக்கு கூட எல்லாம் தெரியாது, அது அப்படி ஒரு சாதி இருப்பதாக தெரியாது. இப்போது இருப்பதாக சொல்கிறார்கள். அதில் ஒன்று தவறு இல்லை. ஏன்னு கேட்டா, தமிழிலே ஒரே வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் உண்டு. சண்டாளன் என்பது ஈவு இரக்கமின்றி செய்கின்ற தொழிலை செய்கின்ற ஒரு மனநிலை கொண்டவன் என்றுதான் அர்த்தமே தவிர அதுக்கு சாதி பேர் இருப்பதாக தெரியவில்லை. ஒருவேளை இருக்கலாம். அதனால அது அந்த அர்த்தத்திலே அவர்கள் யாரும் சொல்லவில்லை. சாதியை குறைத்து யாருமே அந்த பாடலிலே சொன்னதாக அதற்கு அர்த்தம் வராது.
சண்டாளன் என்பது ஈவு இரக்கமின்றி நடந்து கொள்பவன் என்றுதானே பொருத்தமே தவிர அது சாதி அடையாளம் கிடையாது. ஆகவே தான் நீதிபதி சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு அந்த விடுதலையை கொடுத்து விட்டார். அதாவது இந்த வழக்கு அந்த PCR சட்டத்திலே வர்றதுக்கு வாய்ப்பில்லை என்று அவர்கள் அந்த வழக்கை தள்ளுபடி செய்ததன் நோக்கமே அதுதான். ஏனென்றால் தமிழிலே ஒரு வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை தான் இந்த வார்த்தையை தவிர அது சாதி அடையாளமாக இருக்காது. ஆனாலும் கூட இந்த சாதியை தூண்டி விடுகின்ற கட்சியாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்கிறது என்றும் உலக அறிந்த உண்மை. ஏனென்றால் தாழ்த்தப்பட்டவர்களை தாழ்த்தப்பட்டவர்களாகவே வைத்துக் கொண்டிருப்பது இந்த இயக்கம் தானே தவிர மற்ற இயக்கங்கள் இல்லை. காரணம், அவர்களுக்கு ஆதாயப்படும் அப்போதுதான் என்பதற்காக இன்றைக்கு தூண்டிவிடப்பட்டிருக்கின்றார்களோ என்று கூட அரசியல் பார்வையாளர்கள் அச்சம் தெரிவிக்கின்றார்கள். இது பதற்றத்தை தணிப்பதற்கு முன்பு அரசியல்வாதிகள் தங்களுக்கு ஒரு கட்டுப்பாடை விதித்துக் கொள்வது நல்லது. காரணம், இனிமேலாவது நாங்கள் யார் மீதும் நாங்கள் ஆபாச அரசியலை பேச மாட்டோம், அப்படி யாராவது பேசினால் உடனடியாக அமைப்பில் இருந்து கட்சியில் இருந்து அவர்கள் நீக்கப்படுவார்கள் என்ற ஒரு வார்த்தையை ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் அதை அறிக்கையாக வெளியிட்டுவீர்கள் என்று சொன்னால் இந்த பிரச்சனைகள் இதற்கு மேல் வருவதற்கு வாய்ப்பு இல்லை என்றுதான் நினைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.